உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட மகளிர் அணி சார்பில் மிக சிறப்பாக நடைபெற்றது. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை மற்றும் மகளிர் அணி மாநில தலைவர் திருமதி உமாரதி ராஜன் ஆகியோர் அறிவுறுத்தலின்படி மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட மகளிர் அணி சார்பாக உலக மகளிர் தின விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் உலக மகளிர் தின விழாவை ஒட்டி நடைபெற்ற மகளிருக்கான விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற அனைத்து மகளிர்களுக்கும் பரிசுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக சிறுவர்களுக்கான பேச்சுப் போட்டி, நடனப் போட்டி நடைபெற்றது. மனிதர்கள் செய்ய வேண்டும். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுப் பொருட்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழக பாஜக மகளிர் அணி மாநில பொதுச் செயலாளர் திருமதி நதியா சீனிவாசன், மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் ஹரிஹரன் மற்றும் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் திருமதி மஞ்சு பார்கவி, மாவட்ட மகளிர் அணி மாவட்ட தலைவர் திருமதி ஆஷா ராணி, விவசாய அணி மாநில தலைவர் திரு ராஜா அன்பழகன் ஆகியோர் கலந்து கொண்டு மேடையில் பேசி அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மகளிருக்கு முப்பத்து மூன்று சதவீத இட ஒதுக்கீட்டினை வழங்கி மகளிரின் முன்னேற்றத்திற்கு பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், இந்திய குடியரசுத் தலைவர் ஒரு பெண், மத்திய நிதியமைச்சர் ஒரு பெண், டெல்லி தலைநகர் முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் ஒரு பெண், இதுபோன்ற பெண்கள் சமுதாய முன்னேற்றத்திற்கு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிகச்சிறப்பாக செயலாற்றி வருவதாக கூறினார்கள்.
விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து சிறப்பு அழைப்பாளர்களையும் மகளிர் குழு செந்தாமரை, காவிய தாமரை, மகிழ்மதி ஆகிய குழுவின் தங்கத்தாமரை ஆகிய குழுக்களின் குழு தலைவர்களையும் குழு உறுப்பினர் அவர்களையும் அனைவருமே வருக வருகவென வரவேற்று, இன்று இந்த உலகில் அநேக ஜீவராசிகள் இருந்தாலும் அதிலே பெண் இனம் என்ற ஜீவராசிக்கு வந்து மதிப்பு அதிகம். ஏனென்றால் நம்ம இந்த உலகத்தையே பாரத மாதா அப்படின்னு தான் நம்ம கூடுறோமே தவிர எந்த ஒரு இடத்துலையும் ஆண்களை குறிப்பிட்டு சொல்வதில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு மிகவும் அற்புதமான சக்தி வாய்ந்த ஜீவராசிகளில் முக்கியமான ஜீவராசிகள் பெண் இனங்கள். அத்தகைய பெண் இனத்தை போற்றும் இன்றைய உலக மகளிர் தின விழா விழாவிற்கு நீங்களெல்லாம் வருகை புரிந்தது மிகவும் நல்லதாக நான் நினைத்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சிக்கு வந்திருந்த வந்திருக்கும் உங்களை அனைவரையும் வரவேற்று, மகளிர் தின விழாவிற்காக, அதாவது குறிப்பாக இன்று ஒரு சிறப்பான நாள் என்னவென்று கேட்டால், உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு நமது பாரத பிரதமர் அவர்கள் தற்போது நடந்து முடிந்த டெல்லி தேர்தலில் ஒரு வாக்குறுதி ஒன்று அளித்திருந்தார். அதாவது மகளிர்களுக்கு அனைவருக்கும் அவர்களுக்கு மாதா மாதம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று. அந்த ஊக்கத்தொகையை இன்று முக்கிய நாளான மகளிர் தினத்தை முன்னிட்டு இன்று முதல் அவர் அவர்களுடைய அக்கௌண்டில் வரவு வைக்கிறார். ஸோ அது அதற்காக பாரத பிரதமருக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நமது சிறப்பான பாரதிய ஜனதா ஆட்சி கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இன்னும் நாம் இந்திய முழுவதுமே கால் பதிக்கும் நேரம் அது விரைவில் உள்ளது. டெல்லி ஆல்ரெடி நம்ம வந்து வந்துட்டோம். அடுத்தது தமிழகம் தான். தமிழகத்திலையும் அதற்போல சிறப்பான திட்டங்கள் வந்து இருக்கு. இன்று தொழிலாளர்கள், அதாவது பிரைவேட் லிமிடெட் கம்பெனியில் ஒர்க் பண்ணாத, பென்ஷன் வாங்காத அனைத்து தொழிலாளர்கள், அதாவது வீட்டு வேலை செய்பவர்களாக இருக்கட்டும், ஆட்டோ கூலி தொழிலாளி அல்லது ஊப்பர், ஓலா போன்ற கூலி தொழிலாளர்களுக்கு ஈஸ்வரம் கார்டு என்று ஒன்று எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸையும் அறுபது வயது பூர்த்தியானவுடன் அவர்களுக்கு அவர்களுடைய வங்கி கணக்கில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரவு வைக்கும் திட்டத்தை ஏற்கனவே நமது பாரதிய ஜனதா கட்சி செயல்படுத்தி வருகிறது. அந்த திட்டங்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் என்னிடம் கேட்டு ஈஸ்வரம் கார்டு பெற்றுக்கொள்ளலாம். தற்போதைய நிலவரப்படி கடந்த மாதத்திலிருந்து தமிழக அரசும் அந்த ஈஸ்வரம் கார்டுக்கு முன்னுரிமை கொடுத்து ஈஸ்வரம் கார்டு வைத்திருக்கும் தாய்மார்கள் அனைவருக்குமே அவங்க மகப்பேறு மருத்துவமனையில், அதாவது குழந்தைகள் பெற்றுக்கொள்ளும் தகுதியுடைய மகப்பேறு மருத்துவ மருத்துவ மகப்பேறு பெண்களுக்கு அவர்களுடைய மருத்துவமனை மூலமாக ஈஸ்வரம் கார்டை நீங்கள் அளித்தால் அவங்களுக்கு மாதம் ஐயாயிரம் ரூபாய் என்று பத்து மாதத்துக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டமும் மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து தருகிறது. அந்த கார்டு வேணாலாம் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது போன்ற மத்திய அரசு திட்டங்கள் பல்வேறு உள்ளது. இன்னும் நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு காலத்தில் இருந்தாலும் இன்னமும் பல இடங்களில் பெண் சிசு கொலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், பெண் குழந்தைகளை அவர்கள் எப்பேற்பட்ட சக்தி என்று தெரியாமல் கருவிலே அது ஆணா பெண்ணா என்று தெரிந்து கொண்டு கருவிலே பெண்களை அழிக்கும் பல்வேறு விஷயங்களும் இந்த நாடு முழுவதும் நடந்து கொண்டு இருக்கிறது.
ஆனால் இங்கே அன்பான நமது சிறப்பு அழைக்காளர் அழைப்பாளர்கள் இருக்கும் இந்த இடத்தில் எனது என்னுடைய கோரிக்கை என்னவென்று கேட்டால், கருவில் இருக்கும் குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்னு தெரிந்து கொண்டு கொள்ளறதுக்கு ஒரு ஒரு அரசே ஆணை பிறக்க வேண்டும். அது ஒருவேளை பெண்ணாக இருந்தால் குழந்தை பிறந்த ஒரு வருடத்திலேயே மத்திய அரசோ அல்லது மாநில அரசோ அவர்கள் பத்து லட்சம் ரூபாய் அந்த குழந்தைக்காக தர வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கிறது. நீங்கள் எல்லாம் ஒருவேளை வாய்ப்பு இருந்தால் நீங்களும் இதே விஷயத்தை வலியுறுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் எனக்கு பேச வாய்ப்பளித்த மகளிர் அணி மாவட்ட துணைத் தலைவர் திரு ஜெயந்தி அவர்களுக்கும் அவர்களோட உற்று துணையாக இருந்த திரு ஸ்ரீவித்யா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். இது போன்ற பல நிகழ்ச்சிகள் இது முதன் முதலாக ஒரு சிறிய அரங்கில் நடத்தினாலும் அடுத்த மகளிர் தினத்தை ஒரு முந்நூறு பேர் ஐநூறு பேர் அமரக்கூடிய பெரிய ஹாலில் நடத்த நாம் எல்லாம் தீர்மானம் இன்று எடுத்துக்கொள்ள வேண்டும். பல விஷயங்கள் நீங்கள் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்று கூறி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்ச்சியில் செந்தாமரை, காவியத்தாமரை, மகிழ்மதி ஆகிய மகளிர் குழுக்களின் குழு தலைவர்கள், உறுப்பினர்கள், மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட, மண்டல, வட்ட, கிளை நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இவ்விழாவை ஒருங்கிணைத்த மகளிர் அணி மாவட்ட துணைத் தலைவர் ஜெயந்தி ராஜா மற்றும் மகளிர் அணி மண்டல தலைவர் திருமதி ஸ்ரீவித்யா ஆகியோருக்கு தமிழக பாஜக மகளிர் அணி சார்பாக பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் தமிழக பாஜகவின் சமக்கல்வி திட்டத்தையும் மும்மொழி கொள்கையும் வலியுறுத்தி மாபெரும் கையெழுத்து இயக்கமும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட விவசாய அணித் தலைவர் ராஜா அன்பழகன், கூட்டுறவு பிரிவு மாவட்ட தலைவர் விமல்நாதன், மூத்த காரியகர்த்தர் பர்வலோகு, நூற்று பதினெட்டாவது வட்ட தலைவர் பாலாஜி ஆகியோர் வழிநடத்தினார்கள். நிகழ்ச்சியின் நிறைவாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மகளிர்கள் அனைவருக்கும் நினைவு பரிசு திருமதி மஞ்சு பார்கவி அவர்கள் ஏற்பாட்டில் வழங்கப்பட்டது என தெரிவித்தனர்.